ஓம் குருவே போற்றி. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த நாள் உங்கள் அனைவருக்கும் ஆசீர்வாதமிக்க நாளாக அமைந்திட இறைவனை வேண்டி வீடியோவுக்குள் அழைக்கிறேன். நாம் ரமண மகரிஷி ஐயாவின் ஆன்ம விசார உபதேசங்களில் சென்ற வீடியோவில் முஸ்லிம் அன்பர் ஒருவர் தன் இருப்பை தன் உடல் மூலமே உணர்வதாக வாதிட்ட போது பகவான் எத்தனை பக்குவமாக அவருடன் பேசி அவர் வாயாலேயே உடல் நான் அல்ல, உடலில் குடியிருக்கும் உயிரே நான் என்று ஒப்புக்கொள்ள வைத்த விதம் மற்றும் முதலியார் பக்தர் துறவு மேற்கொள்ள குடும்பத்தையும் தொழிலையும் விட்டு தனிமையை நாடலாமா என்று கேட்டதற்கு பகவான் எவ்வளவு அருமையாகவும் ஏற்றுக்கொள்ளும் விதத்திலும் பதிலளித்தார். அதாவது துறவு என்பதை மனதை பற்றியது, அது வெளி விஷயங்களையோ சூழ்நிலைகளையோ சார்ந்ததன்று. ஒருவன் தன் ஊரில் குடும்பத்துடன் வாழ்ந்தும் மனதில் பற்றற்றவனாக இருக்கலாம். வேறொருவன் குடும்பத்தையும் தொழிலையும் விட்டு காட்டுக்கு சென்று விட்டு சென்ற குடும்பத்தையும் தொழிலையும் நினைத்து அவற்றின் மீது பற்றுள்ளவனாக இருக்கலாம். நீ எங்கு சென்றாலும் உன் மனம் கூடவே வருமே. குடும்பஸ்தன் என்ற எண்ணத்திற்கு பதிலாக துறந்தவன் என்ற எண்ணம் மேற்கொள்கிறாய். பழைய பற்றுகளுக்கு பதிலாக புதிய பற்றுகள் வளரும். மனத்தில் துறந்து நான் குடும்பஸ்தன், நான் துறவி என்ற எண்ணங்களை விட்டு நான் இருக்கிறேன் என்னும் உணர்வு மாத்திரமாய் இருக்க வேண்டியதே அவசியம் என்று கூறினார். துறவு வாழ்க்கை மேற்கொள்ளலாமா என்று சிந்திப்பவர்களுக்கு பகவான் மூலம் கிடைத்த தெளிந்த பதிலை பார்த்தீர்களா? எனவே நன்கு சிந்தித்து செயல்படுவோம். மனதை வெற்றி கொண்டு மனதில் பற்றில்லாமல் இருப்பதே உண்மையான துறவின் ரகசியம் என்பதையும் தெரிந்து கொண்டோம். சரி, இந்த வீடியோவில் மற்ற பக்தர்கள் கேட்ட கேள்விகளையும் பகவான் அளித்த பதில்களையும் தெரிந்து கொள்வதில் ஆவலோடு இருப்பீர்கள் என நம்புகிறேன். வாங்க வீடியோவுக்குள் போகலாம். கேட்டதும் கிடைத்ததும் சென்ற வீடியோவின் தொடர்ச்சி. பகவானிடம் பல்வேறு சமயங்களில் பல்வேறு பக்தர்கள் கேட்டவையும் பகவானிடம் இருந்து கிடைத்தவையும் வருமாறு. பக்தர் 1. பகவானே, நான் தியானம் செய்ய உட்காரும் போதெல்லாம் தூக்கம் மேலிடுகிறது, தூங்கி விடுகிறேன். எவ்வளவு முயன்றாலும் தூக்கம் வந்து கவ்விக்கொள்கிறதே, நான் என்ன செய்வது? பகவான், அப்படியா, தூக்கமா வருகிறது? தூங்கு, அதை எதிர்த்து கலைக்காதே. தூங்கி எழுந்த பின் தியானம் செய். மீண்டும் தூக்கம் வந்தால் தூங்கு. அப்படி எவ்வளவு நேரம்தான் தூங்குவாய்? எப்போதுமே தூங்கிக் கொண்டிருக்க முடியாதல்லவா? நல்ல விழிப்பாக இருக்கும் நேரத்தை விட்டு விடாதே. அப்போது தியானம் செய். இயற்கையாக சர்வசாதாரணமாக இரு. தூக்கம் வருகிறது தூக்கம் வருகிறது என்று சொல்லிக் கொண்டிருக்கிறாயே, இவ்விதமான எண்ணமே தியானத்திற்கு தடை. ஆகையால் தூக்கம் வரும்போது தூங்கு. விழிப்பு நேரத்தை தியான நேரமாக்கிக்கொள். தியானமே உனது குறிக்கோள். தூங்குவதை பற்றி நினைத்து கொண்டிருப்பதல்ல. பக்தர் 2. எப்படி நாம ஜபம் செய்ய வேண்டும் சுவாமி? பகவான்: இயந்திர கதியில் இறைவன் நாமத்தை ஜபம் செய்யக்கூடாது. உள்ளத்தில் மீதூறும் பக்தியுடன் ஜபம் செய்ய வேண்டும். கடவுள் பேரை சொல்லும்போது அவனை அடைய வேண்டும் என்னும் பேராவலுடன் அவனை அழைத்து அவனிடம் சரணடைய வேண்டும். அப்படி செய்யும்போது இறைவனின் நாமம் இடையாறாது உன் இதயத்தில் ஒலிக்கும். பக்தர் 3. நான் மூச்சு உள்ளிழுக்கும் போதும் வெளிவிடும் போதும் சாய்பாபாவின் நாமத்தை உச்சரித்த வண்ணமே உள்ளேன். அதே சமயம் என் கண்ணெதிரே சாய்பாபாவின் உருவம் தோன்றுகிறது. பகவானை காணும்போது இங்கே எனக்கு சாய்பாபா தான் தோன்றுகிறார். பகவான் சற்று இளைத்த தேகம், சாய்பாபாவோ பருத்த தேகம். ஆயினும் இருவரும் ஒன்றாகவே எனக்கு காட்சியளிக்கிறீர்கள். நாம ஜபம் ஒரு குறிப்பிட்ட எல்லை வரைத்தான் உன்னை கொண்டு செல்லும் என்று கூறப்படுகிறது. நான் மேலும் ஆன்மீக முன்னேற்றம் அடைய என்ன செய்ய வேண்டும்? பகவான்: நீங்கள் இப்போது செய்யும் ஜபத்தினையே தொடர்ந்து செய்து கொண்டிருங்கள். ஜபம் வீழ்ச்சி போல் தொடர்ந்து இருக்கும்போது மற்ற எண்ணங்கள் அனைத்தும் அழிகின்றன. அப்போது சாதகனின் இயல்பான ஆன்மாவில் அவன் ஒடுங்குகிறான். நமது மனது எப்போதும் பகிர்முகமாக இருப்பதால் நமது உண்மையான இயல்பு இடையரா ஆன்ம நிலை என்பதை நாம் உணர்வதில்லை. ஜபம் அல்லது தியானம் போன்ற சாதனங்களால் நாம் நம் மனதை வெளிநோக்கி ஓடுவதிலிருந்து திருப்பி உள்முகமாக்கும் போது நாம் உண்மையான இயல்பில் ஒடுங்குகிறோம். இதுவே ஜபம் அல்லது தியானத்தின் நோக்கம். நீங்கள் உங்களை ஒரு பெயரும் உருவமும் கொண்டவர் என்று எண்ணிக்கொண்டிருக்கும் வரை ஜபத்திலும் அல்லது தியானத்திலும் இறைவனை பெயரும் உருவமும் கொண்டவராக எண்ணுவதை தவிர்க்க இயலாது. நாம் நாம ரூபம் என்ற நிலையை கடக்கும்போது நாம ரூபங்கள் நமது மனத்திலிருந்து தாமே விலகிவிடும். அதற்கு தனியாக முயற்சி ஏதும் தேவையில்லை. ஜபமும் தியானமும் இந்த இறுதி நிலையை நோக்கியே சாதகனை செலுத்துகின்றன. இப்போது ஒரு சாதனம் போல் தோன்றும் இவையே இறுதியில் குறிக்கோளாகிய நாம ரூபமற்ற நிலையாகின்றன. இறைவனுக்கும் அவனது நாமத்துக்கும் இடையே எந்த வேற்றுமையும் இல்லை. பக்தர் 4. பகவானே, இங்குள்ள அன்பர்கள் தங்களை ஏதோ கேட்பதும் நீங்கள் அவர்களுக்கு ஏதோ பதில் சொல்வதுமாக இருப்பதை பார்த்தால் எனக்கும் ஆசையாக இருக்கிறது. ஆனால் எனக்கு எதுவும் கேட்க தெரியாதே. நான் கடை தேறுவது எப்படி? பகவான், உனக்கு ஒன்றும் தெரியாதென்று சொல்லுகிறாயே, அப்படி சொல்லுகிற அவன் யார்? அவனை தெரிந்து கொண்டால் எல்லாம் தெரிந்து கொண்டவன் ஆவாய். அது போதுமே கடை தேறுவதற்கு. எல்லாம் தெரியும் என்று நினைக்கும் போது அகங்காரம் வளர்கிறது. அதைவிட ஒன்றும் தெரியவில்லையே, எப்படி கடை தேறுவது என்று அறிவு தோன்றுவது எவ்வளவோ உயர்வில்லையா?
பக்தர் 5. ஜீவனுக்கு கர்மம் எப்படி வந்தது? பகவான், முதலில் ஜீவன் என்றால் யார் என்பதை தீர்மானித்தால் பிறகு அதற்கு கர்மம் எப்படி வந்ததென்பதை பார்க்கலாம். ஜீவன் என்றால் என்ன என்பது தெரியாது. அதற்கு கர்மம் எப்படி வந்தது? அந்த கர்மம் ஜீவனை ஒட்டியுள்ளதா விலகியுள்ளதா என்ற இவையெல்லாம் வேண்டாத சிந்தனைகள். வெளிமுகமாக ஓடும் மனதை உள்முகமாக்கினால் இந்த குழப்பங்களுக்கு இடமே இல்லை. பக்தர் 6. உலகம் பொய் என்பதன் தாத்பரியம் என்ன? பகவான், உலகம் உண்மை என்று அதன் அர்த்தம். உலகத்தை, அதாவது அறிவீனத்தால் உலகமாக பார்த்தால் அது பொய். அதே உலகத்தை அறிவு மூலம் பிரம்மமாக பார்த்தால் அது சத்தியம். பக்தர் 7. பகவானே, விக்கிரக ஆராதனை செய்யும் மூட நம்பிக்கை உடையவன் என்று என்னை எல்லோரும் அவமதிக்கிறார்கள். பகவான், என்னை விட மோசமான விக்கிரக வழிபாட்டு ஆசாமிகள் நீங்கள்தான் என்று அவர்களிடம் எதிர்வாதம் செய்வதற்கென்ன? தினமும் தங்கள் உடலை கழுவி அபிஷேகம் செய்து நிவேதனம், அதாவது உணவு, ஆடை முதலியவற்றால் அலங்கரித்து அதை அவர்கள் ஆராதிக்கவில்லையா? சரீரமே எல்லாவற்றையும் விட பெரிய விக்கிரகம் அல்லவா? பின்னர் யார்தான் விக்கிரக வழிபாடு செய்யாதவர்? பக்தர் 8. சித்தி அடைவதற்கு எவ்வளவு மந்திர ஜபம் செய்ய வேண்டும்? பகவான், ஜெபிக்கிறோம் என்ற உணர்வு மறையும் வரை ஜெபித்து கொண்டே இருக்க வேண்டும். அப்பொழுது நீ ஜெபிக்கவில்லை, உன் முயற்சியின்றியே மந்திரமானது தானே ஜெபித்துக் கொள்கிறது என்று அறிவாய். அதுவே சகஜ நிலை, சித்தியும் ஆகும். உண்மையில் நான் என்ற உணர்வு ஸ்புரணம்தான் ஒப்பற்ற மந்திரம். பிரணவ மந்திரத்திற்கு கூட ஓம் ஆ உ இம் என்பதன் சேர்க்கை என்ற விளக்கம் தேவைப்படுகிறது. ஆனால் நான் உணர்வு தானே விளங்கி இயங்குகிறது. பக்தர் 9. இந்திரியம், அறிவு, ஆன்மா இவை சம்பந்தமான இன்பங்கள் ஒன்றுக்கொன்று பரஸ்பரம் எப்படி சம்பந்தப்பட்டவை? பகவான், பிரம்மானந்தமாகிய சமுத்திரத்தில் ஏனைய சுகங்கள் அனைத்தும் குமிழிகள், நுரைகள் போன்றவை. ஆசைகளை விட்டவனுக்குத்தான் எல்லா ஆனந்தமும். பக்தர் 10. பிரம்மாவும் விஷ்ணுவும் சிவனின் புதல்வர்கள் என்ற கதையின் உட்கருத்து யாது? பகவான், சிவன் மகா பிரளயத்தை குறிக்கிறார். பொருள்கள் எங்கு மறைகின்றனவோ அங்கேயே உற்பவிக்கின்றன. சிவம் என்பது இங்கு சிருஷ்டியின் மூலத்தை கூறுகிறது. அதனால் பிரம்மா விஷ்ணு உட்பட்ட அனைத்து சிருஷ்டிக்கும் சிவமே பிறப்பிடம். அந்த விதத்திலேயே பிரம்மனும் நாராயணனும் சிவனின் புத்திரர்கள் ஆவார்கள். பக்தர் 11. நான் என்பது என்ன? இது எங்கிருந்து கிளம்புகிறது?
நான் என்பது எப்படி எல்லா வஸ்துவிலும் இருக்க முடிகிறது? பகவான், நான் என்பது என்ன, அது எங்கு எழும்புகிறது என்பதை அந்த நானையே கேள். நான் எல்லா வஸ்துக்களிலும் இருக்கிறேன் என்பது பிரதிபிம்பத்தினுள்ளே கண்ணாடி இருக்கிறது என்பதை போன்று உள்ளது. உண்மையோ இதற்கு நேர்மாறானது. கண்ணாடிக்குள் எப்படி பிரதிபிம்பம் உள்ளதோ அப்படியே அனைத்து பொருள்களும் நிஜ நானில் உள்ளன. பக்தர் 12. அண்ணாமலையை வலம் வருவது அத்தனை உத்தமமா? பகவான், மற்ற புண்ணிய பர்வதங்களெல்லாம் ஏதாவது ஒரு கடவுளின் இருப்பிடமாக இருப்பதால் புனிதமடைகின்றன. ஆனால் இந்த அருணாசலமோ கருணாபூர்ண ஹிதாப்தியாகிய பரமேஸ்வரனே இம்மலை ரூபமாக விளங்குகின்றான். அதனால் அண்ணாமலையை சுற்றுவது விசேஷ புண்ணியம் வாய்ந்தது. சரியான முறையில் ஒரு தரமாவது பிரதட்சணத்தை பூர்த்தி செய்தவன் பிரம்மாகாரத்தில், அதாவது பிரம்ம நிலையுறுகிறான் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. நிறைமாத கர்ப்பிணியான ஒரு ராணியானவள் எப்படி சாவகாசமாக மெல்ல நடப்பாளோ அப்படி நடப்பதுதான் சரியான பிரதட்சணம். வழிநெடுக உள்ள கூரிய கற்களினால் ஏற்பட்ட சிவந்த ரணங்கள் தேவதைகளின் மகுடத்தில் ரத்தினங்கள் ஆகும் என்று சொல்லப்படுகிறது. பக்தர் 13. ஞானிக்கு எவ்வளவு உறக்கம் தேவைப்படும்? பகவான், நான் நித்திரையிலிருந்து எழுந்துள்ளேன் என்று நினைப்பவனுக்குத்தான் உறக்கம் தேவை. ஆனால் எப்பொழுதும் இடையறாது மாறுதலற்ற தூக்கத்தில் இருப்பவருக்கு வேறு விதமான உறக்கத்தின் அவசியம் என்ன? கண்ணிமைகள் சோர்வடையும் போது சிறிது நேரம் கண்களை மூடிக்கொண்டிருந்தாலே போதும். விழிப்பு, சொப்பனம், ஆழ்ந்த தூக்கம் ஆகிய மூன்று அவஸ்தைகளும் மனதிற்கானவை, தேகத்திற்கானவை அல்ல. பக்தர் 14. ஆன்மா தான் யாரை தேர்ந்தெடுக்கிறதோ அவனுக்குத்தான் அது தன்னை வெளிப்படுத்திக் கொள்ளும் என்று சமய நூல்கள் தெரிவிக்கின்றன. அப்படியானால் நமது முயற்சியால் என்ன பயன்? பகவான், தன்னை நாடுபவன் உள்முகமான பின்னரே ஆன்மா அவனை தன்னுள் இழுத்து கொள்கிறது. அவன் பகிர்முகமாக இருக்கும் வரை ஆன்ம சாட்சாத்காரம் அடைய முடியாது. தன்னை அறிந்து அங்கே தானாக, அதாவது ஆன்மாவாக அமைந்திருக்க முயல்வதை விட்டு அநேகர் அதை விமர்சிக்க முயற்சிக்கிறார்கள். பக்தர் 15. பகவானே, எனக்கு தியானம் கைகூடவில்லை. எப்பொழுதும் மனம் வெளிப்பொருட்கள் மீது தாவி செல்கிறது. தியானம் கைகூட என்ன செய்ய வேண்டும்? பகவான், இது மனதின் இயல்பு. மனம் தனக்கு எது மகிழ்ச்சி கொடுக்குமோ அதையே ஆவலுடன் பற்றி செல்லும். வெளி விஷயங்களின் மேல் ஆசையை குறைத்து கொள்ள பழகிய மனம் அவற்றை பின்பற்றி செல்லாது. பக்தர் 16. கடவுள் என்று தனியாக ஒருவர் இருக்கிறாரா? பகவான், ஆம், ஆண்டவன் எப்போதும் தனித்து நிற்பவன்தான். உங்கள் முன் எப்போதும் நிற்கும் தனி நான் அவனே. உலகாயுத விஷயங்களுக்கு நீங்கள் முக்கியத்துவம் கொடுக்கும்போது கடவுள் எங்கோ பின்னால் மறைந்து விட்டவர் போல் தோன்றுகிறார். எண்ணங்கள் யாவற்றையும் விலக்கி அவனை நாடினால் அவனே உங்களுள் நான் ஆக ஆன்மாவாக தனித்து நிற்பான்.
பக்தர் 17. நாம் கடவுளை எப்படி உருவகப்படுத்திக் கொள்ளலாம்? பகவான், நீ உன்னை பற்றி எப்படி நினைக்கிறாயோ அப்படியே கடவுளை பற்றியும் உணரலாம். கடவுள் என்பது என்ன? அவர் எங்கிருக்கிறார்? முதலில் நீ யார், எங்கிருக்கிறாய் என்பதை தெரிந்து கொள். அதன் பிறகு கடவுள் என்றால் என்ன, அவர் எங்கிருக்கிறார் என்பதை நீயே தெரிந்து கொள்வாய். பக்தர் 17. நமது முற்பிறவிகளை எப்படி அறியலாம்? பகவான், இந்த அதாவது தற்போதைய வாழ்க்கையின் குறுகிய அறிவினாலேயே நாம் நமது அகந்தையை களைய முடியாத நிலையில் கட்டுண்டிருக்கிறோம். முந்தைய ஜென்மாக்களையும் அறிந்து கொண்டோமானால் கஷ்டம் மிகவும் அதிகரிக்கும். ஏனெனில் அகந்தையின் பலம் மேலும் அதிகரிக்கும். அதனால் கடந்த காலத்தையோ வருங்காலத்தையோ ஏன் நிகழ்காலத்தையோ பற்றி கூட கவலைப்படாமல் இருப்பது நல்லது. பக்தர் 18. என் வேலையை ராஜினாமா செய்துவிட்டு ஸ்ரீ பகவானுடனேயே சதா இருந்து வர விரும்புகிறேன். பகவான், பகவான் எப்போதும் உம்முடனே தான் இருந்து வருகிறார். உமதுள்ளும் உள்ளார். உம்முள் உறைந்துள்ள ஆன்மாவே பகவான். அதைத்தான் நீர் அறிந்து கொள்ள வேண்டும். பக்தர் 18. ஆனால் பந்தங்கள் அனைத்தையும் விடுத்து உலகை துறந்து சந்நியாசி ஆகிவிட வேண்டும் என்ற உந்துதல் என் உள்ளூர உள்ளதே. பகவான், துறப்பது என்றால் உடைகளை களைந்து காஷாயம் தரிப்பதோ அல்லது வீடு வாசலை துறப்பதோ அல்ல. ஆசா பாசங்களையும் பற்றுக்களையும் விட்டு விடுவதே உண்மை துறவரம் ஆகும். பக்தர் 18. ஆனாலும் உலகை துறந்தாலன்றி கடவுளை ஒருமுகமாக வழிபட இயலாமற் போகுமே. பகவான், அப்படி இல்லை. மெய்யான துறவு மேற்கொள்பவர் உலகை இழப்பதில்லை. உலகத்தோடு தம்மை இழைத்துக் கொள்கிறார். உள்ளன்பை விரித்து வையகம் முழுவதையும் அன்பால் அரவணைத்துக் கொள்கிறார். உலகளாவிய அன்பே ஓர் பக்தனின் நோக்கு. வீட்டை துறந்து காவியுடை தரிப்பதை காட்டிலும் உலகம் தழுவிய அன்பு பெருக்கே ஓர் உண்மை பக்தனின் அணுகுமுறை என்பதே சரியான விளக்கமாக அமையும். பக்தர் 18. பந்த பாசங்களிலிருந்து மீள்வதற்கு துறவு மேற்கொள்வதுதானே சிறந்த மார்க்கம். பகவான், பாசவலையில் சிக்காமல் சுதந்திர மனோபாவம் கொண்டவர்களுக்கு அவ்வாறு இருக்கக்கூடும். ஆனால் நீ துறவு என்பதன் உட்கருத்தை சரியாக உணரவில்லை. உலக வாழ்வை துச்சமென துறந்த மகான்களெல்லாம் குடும்ப வாழ்க்கையின் மேலுள்ள வெறுப்பினால் அவ்வாறு செய்யவில்லை. மானிட குலம் உட்பட சகல ஜீவராசிகளை தழுவிய அவர்களது மன விசாலமும் அன்பு பரிமாணமுமே மகான்களின் துறவு மனப்பான்மைக்கு காரணமாக அமைந்தன. பக்தர் 18. குடும்ப பந்தங்களை எப்போதாவது களையத்தானே வேண்டும். அதனால் நான் முதற்படியாக இப்போதே சொந்த பந்தங்களை ஏன் முறித்து கொள்ளக்கூடாது? அப்போதுதானே நான் அனைவரிடமும் சமமாக அன்பு செலுத்த இயலும்.
அத்தகைய நிறையன்பு காட்ட நீர் விழைந்தால் உயிரினங்கள் அனைத்திற்கும் உமது இதயத்தில் இடமளிக்கும் அளவிற்கு என்ன விசாலம் ஏற்பட்டுவிட்டது எனில் இதையோ அதையோ எதையோ துறக்க வேண்டும் என்பது போன்ற சிந்தனை எழாது. நன்கு பழுத்த பழம் மரக்கிளையிலிருந்து தானாக உதிர்ந்து விழுவது போல நீர் விவகார வாழ்க்கையினின்றும் ஒதுங்கி விடுவீர். வையகம் பூராவுமே உமது குடும்பம் என்பதை உணர்ந்து கொள்வீர். பக்தர் 19. சுவாமி, ஆத்மா எங்கும் நிறைந்திருப்பதாக சொல்லப்படுகிறதே, அது இறந்து போன சரீரத்தில் கூட இருக்கக்கூடுமா? பகவான்: ஓஹோ, அப்படியா? உமக்கு வேண்டியது அதுவா? இந்த கேள்வி இறந்து போன சரீரத்துக்கு வந்ததா உமக்கு வந்ததா? பக்தர் 19. எனக்குத்தான். பகவான்: உமது தூக்கத்தில் நான் இருக்கிறேனா இல்லையா என்ற சந்தேகம் உமக்கு வருகிறதா? தூங்கி எழுந்த பிறகுதானே நான் இருக்கிறேன் என்று சொல்லுகிறீர். அதே மாதிரி இறந்து போன சரீரத்திலும் ஆன்மா இருக்கத்தான் இருக்கும். யதார்த்தத்தை விசாரித்து அறிந்தால் செத்துப்போன சரீரமும் இல்லை, பிழைத்த சரீரமும் இல்லை. அசைகின்றதை பிழைத்ததென்கிறோம், அசையாது ஜடம் போல் இருப்பதை செத்து விட்டதென்கிறோம். அவ்வளவுதான். கனவில் செத்த உடல்கள், சாகாத உடல்கள், இன்னும் என்னவெல்லாமோ பார்க்கிறோம். தூக்கத்திலிருந்து விழித்ததும் அவையெல்லாம் இல்லாதவையே. அதை போல இந்த அகில பிரபஞ்சமும் இல்லவே இல்லை. நான் என்னும் விருத்தி, அதாவது எழுச்சி இல்லாமல் போவதே சாவு. பிறப்பு என்பது நான் என்னும் விருத்தியின் பிறப்பே. இவைதான் ஜனன மரணங்கள். இந்த ஜனன மரணங்கள் அகங்காரத்திற்கே அன்றி உமக்கொன்றும் இல்லை. அந்த அகம் விருத்தி இருந்த போதும் நீர் இருக்கிறீர், இல்லாத போதும் நீர் இருக்கிறீர். அந்த விருத்திக்கு நீர் மூலமே அன்றி விருத்தி நீர் இல்லை. மேலே சொன்ன ஜனன மரணங்களின் மூலத்தை நன்கறிந்து அகங்காரத்தை வேருடன் அழிப்பதே முக்தி, அதாவது அறிவுடன் சாக வேண்டும். அப்படி செத்தவன் அகம் அகம் என்னும் ஆத்ம ஸ்புரணமாக அங்கே பிறக்கிறான். அந்த பிறப்பை கண்டவனுக்கு எந்த சந்தேகமும் இருக்காது. செத்தது பிழைத்தது என்ற பேதமும் இருக்காது. எல்லா சந்தேகமும் அகங்காரத்திற்குத்தான். பகவான் சில சமயம் வாய்மொழியால் அருளாமல் தமது செயல் மூலம் பக்தர்களுக்கு உபதேசம் அருளுவது உண்டு. அப்படி ஒரு சம்பவம் இது. வேலூர் கல்லூரியொன்றில் தெலுங்கு ஆசிரியரான ரங்காச்சாரி என்பவர் நிஷ்காமிய கர்மம் என்பதன் பொருளை விளக்குமாறு பகவானை வேண்டினார். பகவான் அதற்கு பதில் ஏதும் கூறவில்லை. சிறிது நேரத்திற்கு பிறகு பகவான் அந்த ஆசிரியர் உட்பட பல அன்பர்கள் உடன் வர மலை மீது சென்றார். தடித்த உறுதியான முள்ளடர்ந்த மரக்கிளை ஒன்று வழியில் கிடந்தது. பகவான் அதை கையில் எடுத்து சீராக்க தொடங்கினார். அதன் சிறு கொம்புகளை வெட்டி சீவி சரி செய்த பின் சொரசொரப்பான இலையினால் அதை நன்றாக தேய்த்து வழுவழுப்பாக்கினார். நீண்ட நேரம் அவ்வாறு அக்கறையாய் வேலை செய்து ஒரு நல்ல கைத்தடியை உருவாக்கிய பின் பகவான் அதை ஓர் இடைச்சிறுவனுக்கு பரிசாய் அளித்தார். பாவம், அவன் தனது வளைகோலை இழந்துவிட்டு வருத்தத்துடன் அவ்வழியே வந்து கொண்டிருந்தான். ஒரு புதிய போதனை முறை இன்று நான் கற்றேன்.
என அந்த ஆசிரியர் வியப்புடன் மகிழ்ந்தார். அவரது ஆர்வமிக்க வினாவுக்கு அந்த சொல்லற்ற செய்கையே கண்கூடான பரிபூரண விடையாக அமைந்தது. அடுத்த வீடியோவில் கேட்காமல் கிடைத்தவை என்ற தலைப்பில் உங்களை சந்திக்க இருக்கிறேன். என்ன ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதுவரை எனக்கு சப்ஸ்கிரைப் செய்துள்ள அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கும் வரை உங்கள் அனைவருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். வணக்கம்.